Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல, தீமை உம்மிடத்தில் சேருவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஒருபோதும் துன்மார்க்கத்தில் பிரியப்பட மாட்டார். அவர் துன்மார்க்கர்களை வெறுக்கிறார். தீமை ஒருபோதும் அவரிடத்தில் சேருவதில்லை. நாம் மனவிருப்பத்தின்படியெல்லாம் செய்து துன்மார்க்கத்தில் இருந்து கொண்டு தீமையை விதைத்து, வஞ்சகத்தை விதைத்து, விபச்சாரம், வேசித்தனம் எல்லா காரியத்திலும் ஈடுபட்டு பரிசுத்த குலைச்சலாக்கி சாட்சியின்மையோடு கூட வாழ்ந்து, ஆனால் நான் கர்த்தரோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுவோமே ஆனால் நாம் மாய்மாலக்காரர்களாயிருக்கிறோம். கர்த்தர் இப்படிப்பட்டவர்களை வெறுக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் பரிசுத்தமுள்ளவர். பரிசுத்தமில்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது. எனவே இப்படிப்பட்ட காரியங்களை விட்டு நாம் கர்த்தரோடு இணைந்திருந்து சாட்சியோடு கூட வாழ்ந்து நீதியின்படியும் பரிசுத்தத்தின்படியும் நாம் நடப்போமேயானால் கர்த்தரோடு கூட இருப்போம், அவருக்கு பிரியமாயிருப்போம். அவர் ஒருபோதும் துன்மார்க்கர்களையும் அவர் தீவினை செய்வர்களையும் சேர்த்து கொள்ளுவது இல்லை. எனவே நாம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம், அவரோடு கூட இணைந்திருப்போம். ஆமீன்.